Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். vanniyar இடம் ஒதுக்கீடு கேட்டு கோட்டையில் வந்து உன்னிடம் கெஞ்ச வேண்டுமா என்றெல்லாம் பாமக நிறுவனரான ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து விமர்சிச்சு பேசியிருக்காங்க. இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது பெரிய தவறு. ஒரு அரசியல் தலைவர் இது மாதிரி பேசுறது மகா தவறு. ஒரு முதலமைச்சர் சந்தித்து தன்னுடைய கோரிக்கை வச்சா நல்லது செய்வாங்க.
இது இதில் என்ன இருக்குது? நம்ம என்ன உரிமையோ நம்ம கேட்டுக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லையா? அப்புறம் என்ன சொல்கிறாரோ அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுக்கே கூச்சமாக இருந்தால் அப்போ எப்படி வாய் திறந்து பேசுறத?
மக்களுக்காக பாடுபடுற கட்சி வச்சுக்கிற நீ சம்பாதிக்கிறதுக்கு தான் கட்சி வச்சுக்கிற, ஏரியை கட்டி காலேஜ் வச்சுக்கிற, புரியுதுங்களா? தடுத்து வேறு நீ எதுவுமே செய்யலையே மக்களுக்கோசம். விஜயகாந்த் செஞ்சார், அவரை இன்னைக்கு நாடே போகுது. நீ என்ன செஞ்சுக்கிற? மதுரையில் வீடு கட்டி கொடுத்துக்கிறாரு ஏழை மக்களுக்கு, மக்களுக்கு ஏழை மக்களுக்கு உதவி பண்ணிக்கிறார் விஜயகாந்த். நீ என்ன செஞ்சுக்கிற அந்த மாரி சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே செய்யலையே, அப்புறம் எப்படி பண்ணுவாங்க மக்கள்? உனக்கோசம் என்ன செய்வாங்க? உன்னை தான் நீங்கள் பார்க்குறீங்க, மக்களை பார்க்கல. இப்போ ஒரு மக்கள் ஏழை மக்கள் கஷ்டப்படுறான், ரோடு ஓரங்கிறான், அவங்க வந்து நீ கேட்டு உதவி பண்ணியிருந்தா இந்த இடத்துல நான் வீடு கட்டுக்கிறேன், நீங்கள் அங்கே போய் கட்டிக்கின்னு இருங்க அப்படின்னு செஞ்சால் மக்கள் உன்னை பற்றி வாழ்த்துவாங்க. நீ எதுவுமே மாக்கலையே, உன் கட்சியை காப்பாற்ற தானே நீ பார்க்குற, அது உனக்கு வாய்ப்பே கிடையாது, கொடுக்க மாட்டாங்க.
இது ஆடுறது அது அவங்க விருப்பம், ஆடுறது அது கேட்கக்கூடாது. பத்தாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் அவங்களும் ஓட்டு போட்டாங்க, அவங்க ஆள்றாங்க, அதுக்கு நமக்கு என்ன அதை பற்றி?
மரியாதைக்குரிய ராமதாஸ் அவர்களை எல்லாரும் கலைஞர் உள்பட எல்லாருமே மரியா மதிப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. கலைஞர் உயிரோடு இருக்கிறது டாக்டர் ராமதாஸ் அவர்களை என்ன சொன்னார், என்ன சொல்லுவார்னா ஐயான்னு தான் சொல்லுவார், ஐயா ராமதாஸ்ன்னு தான் சொல்லுவார். அதே மாதிரி அன்புமணியை சின்ன ஐயா ராமதாஸ்ன்னு தான் அன்புமணியை சொல்லுவார். ஆனால் அவர்களுக்கு அவ்வளவு மதிப்பு மரியாதை கொடுத்து வைத்திருந்த கலைஞரை இந்த நாட்டின் ஏழு கோடி தமிழ் மக்களினுடைய பிரதிநிதியாக இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களே முதலமைச்சராக தேர்வு பெற்று ஒரு முதலமைச்சராக இருக்கிற ஒரு க ஸ்டாலின் அவர்களை உன்னை வந்து சந்திப்பதே எனக்கு கேவலம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ராமதாஸ் தரம் தாழ்ந்து போயிருக்கிறார். ராமதாஸ் அவர்கள் மிக கேவலமாக இவ்வளவு மோசமான நிலையில ஒரு அரசியலை கொண்டு செல்வார் என்றெல்லாம் நாமெல்லாம் நினைக்கவே இல்லை. ராமதாஸே இப்படி செய்யும்போது ராமதாஸுடைய மைந்தர் anbumaniramadoss அவர்கள் அவர்களும் அதைவிட கீழே இறங்கி மிக கேவலமாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மக்கள் பிரதிநிதி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக இருக்கிறவர் இன்னைக்கு க அவர் முதலமைச்சராக இருக்கிறவரை சாதாரண ஸ்டாலினுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த நாட்டினுடைய இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறவரை இவரை கேவலமாக விமர்சனம் செய்வது என்பது வேறு எந்த மாநிலத்திலையுமே நடக்காத ஒரு சம்பவமாகத்தான் இருக்கிறது.
பிஜேபியினுடைய ப்ரெஷர் தான்.
பிஜேபியுடைய ப்ரெஷர் தான், வேறு ஒன்றும் இல்லை. கூட்டணியில் இருக்கிறதால அவங்களுக்கு சாதகமாக பாடு வார்த்தை விட்டால் தான் சில காரியம் நடக்கணும்னு அந்த மாதிரி பேசுகிறாரு. அது ஒரு தவறான நோக்கம் தான். அது இந்திய ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் உரிமை உண்டு. யார் வேணால் எது வேணாலும் இது பண்ணலாம். அது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. இது ஜனநாயக நாடு, எல்லா மதத்திற்கும் எல்லா ஜாதிகளுக்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு.
சும்மா ட்விஸ்ட் பண்ணுறது தான், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமே அப்படின்னு.
திடமான ஒரு கொள்கை கிடையாது. கூட்டணியை வந்து மாறி மாறி பேசுறது, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிடுறது. அதனால் வந்து அவர் பின்னாடி போகிறது. அவர் வந்து ஜாதி அரசியல் அவர் எதிர்பார்க்குறாரு. கோ இப்போ சவுத் பெல்ட்டெல்லாம் ஃபுல்லாக காலியாகி போச்சு. தென்னார்காடு மாவட்டம்லாம் முதல்ல பாமகவுடைய பெல்ட்டாக இருந்தது, இப்போ அதெல்லாம் காலியாகி போச்சு. ஜாதி அரசியல் எவ்வளோ நாள் தாங்க முடியும்? அவர் பின்னாடி இருந்த குருவே வெளியே விலகி வந்துட்டார். அப்படியே அவங்களுடைய அரசியல் அவங்க நினைக்கிறாங்க ஜாதி அரசியல் நடத்தலான்னா, ஆனால் சாத்தியம் இல்லாமல் இருக்குது. தமிழ்நாட்டில் அது எடுபடல.
vanniyar ஓட்டெல்லாம் அதெல்லாம் சும்மா பேச்சு. அவங்க கட்சியை வச்சு அவங்க சாப்பிட்றதை தான் பார்க்குறாங்க. பன்னீருக்கோசம் அவர் பாடுபடல, அவங்க கட்சியை பெருசாக ஆக்குறாங்க ஜாதியை வச்சு. மாற்றம் முன்னேற்றம்லாம் எதுவுமே கிடையாது அவருக்கு.
ஆனால் இருந்தாலும் ராமதாஸ் அவர்கள் இவ்வளவு கீழ்த்தரமான நிலையிலே அவர்கள் இருக்கக்கூடாது. முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார்? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். சாதிவாரி கணக்கெடு கணக்கெடுப்பு எடுக்கின்ற போது சுப்ரீம் கோர்ட்டு தலையிடுகிறது, அதை நிறுத்துகிறது. எல்லாவித நிகழ்வுகளையும் மத்திய சர்க்காரை வைத்து கொண்டு நடத்துகிறார்கள். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கே மத்திய அரசு இந்தியா முழுவதும் எடுக்கலாம். அதை மத்திய அரசிடம் அதை அறிவுறுத்துவதற்கோ அதை கேள்வி கேட்பதற்கோ தகுதியற்ற திறனியற்ற அந்த ஒரு ராமதாஸ் அவர்கள் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறவரை கேவலமாக பேசுகிறார்கள். இன்னொன்றும் அவர் சொல்லுகிறார், அவருடைய சமூகத்தை குறிப்பிட்டு ஒரு பத்தாயிரம் பேர் கூட நீங்கள் இருக்க மாட்டீர்கள், உனக்கிட்ட எல்லாம் நாங்கள் கெஞ்ச வேண்டுமா என்ற நிலையெல்லாம் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசுகிறார். எத்தனையோ முதலமைச்சர்கள் தமிழகத்திலே ஆண்டிருக்கிறார்கள். ஓமந்தூர் ராம் ராம் ராமசாமி ரெட்டியார் ஆண்டிருக்கிறார், டாக்டர் கலைஞர் இருக்கிறார், எம்ஜிஆர், அண்ணா, காமராஜர் போன்ற பெருந்தலைவர்களெல்லாம் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள். அப்பெல்லாம் எதிர்க்கட்சிகள் செயல்பட்டிருக்கின்றன, எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்திருக்கின்றன. எதிர்க்கட்சியாக இருப்பதற்கு கூட தகுதியற்றவராக ஒரு ஜாதி கட்சி தலைவராக இருந்து கொண்டு இன்றும் சனாதனத்தை உயர்த்தி பிடித்து கொண்டு, இன்றும் சாதிய கட்டமைப்புகளை உயர்த்தி பிடித்து கொண்டு, இன்னும் தாழ்த்தப்பட்டவர்கள் நம்ம வீட்டிலே சாணி அள்ள வேண்டும், நம்ம வீட்டிலே மாடு மேய்க்க வேண்டும், நம்ம நம்மளுக்கு புறக்கடைகள் வேலை செய்ய வேண்டும் தாழ்த்தப்பட்டவர்கள். இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் ஒரு தோலிலே துண்டு போடக்கூடாது, வேட்டி கட்டக்கூடாதெல்லாம் நினச்சி கொண்டு இந்த ராமதாஸ் அவர்கள் செயல்படுகிறாரோ என்று ஐயப்பாடு வருகிறது. இப்படிப்பட்ட த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் அவர் இப்படி கேட்டிருக்கிறார். பத்தாயிரம் பேர் கூட த இந்த தமிழகத்தில் இருக்க மாட்டீர்கள் உங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்கள், உனக்கிட்ட வந்து நாங்கள் கெஞ்ச வேண்டுமா என்று சொன்னால் இதை விட கேவலம் இது இந்த நாட்டிலே இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இப்படிப்பட்ட நிலையெல்லாம் அவர் எடுப்பாரானால் கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் ராமதாஸ் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள் என்று தான் நாங்கள் நினைக்கிறோம்.
அது சும்மா அதான் ஒரு அரசியல் நடத்தணும், எப்படியாவது அரசியல் நடத்தணும், ஏதாவது ஒரு பேச்சு பேசணும், அது ஒரு இப்போ அரசியல் ஸ்டண்ட்டு தான் இது.
அதுதான் ஒரே வரியில் சொல்ல போகிறோம், மேலிடம் ப்ரெஷர் தான். பாரதிய ஜனதா கு குழுமைப்படுத்துறதுக்கு ஏதாவது வார்த்தை விடணும். அது இந்த மாதிரி வார்த்தை விட்டுட்டு ஏதாவது ஸ்டண்டை வேறு ஒன்றும் இல்லை தான். அந்த தனக்கு வேண்டிய காரியம் நடக்கணும். இப்போ கூட்டணி ஆகிட்டாங்க, சில காரியம் நடக்கணும், ஏதோ ஒரு பதவி வரணும், அந்த மோகத்தில் கூட இருக்கலாம். அவங்க எம்பி பதவி எதிர்பார்க்குறாங்க, ராஜ்யசபா எம்பி, அதில் ஏதோ ஒரு சலுகை கிடைக்குமான்னு இது ஆசை தான் இது.
சரியாக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இல்லாதனால பேசுகிறாங்க. எல்லாம் எல்லாமே வந்து கரப்ஷன் தான். எது எடுத்தாலும் கரப்ஷன் தான். ரொம்ப மோசமாக போகுது, பயங்கர கரப்ஷன். ஏற்கனவே ஆல்ரெடி the well known. இவங்க வந்து அப்பா வந்து அஸ்திவாரம் போட்டவர் தான். ஆனால் பட் மீண்டும் மீண்டும்ன்றது தப்பு இல்லையா?
ஒன்று ஒரே ஒரு பிரச்சனை, இந்த நாட்டினுடைய இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்கள் bjp சேர்ந்தவர்கள், அவர்கள் கூட நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். இந்த நாட்டினுடைய மண்டல் கமிஷன் அறிக்கை வெளிவரக்கூடாது, மண்டல் கமிஷனுடைய அறிக்கை மூலமாக பிற்படுத்தப்பட்ட மக்கள் மேலே வந்துவிடக்கூடாதுங்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் விபி சிங் அரசு டி க கலைக்கப்பட்டது. நாடு முழுவதும் கலவரம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த நிலையெல்லாம் ஏற்படுத்தது எல்லாத்துக்குமே காரணம் bjp தான். இந்த நாட்டினுடைய ரிசர்வேஷன் என்கின்ற இடஒதுக்கீடு இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள் மண்டல் கமிஷன் அமல்படுத்தவில்லை என்று சொன்னால் இது ராமதாஸ் பேச முடியுமா? இல்லை ராமதாஸ் தான் இந்த மாதிரி கேள்வி கேட்க முடியுமா? இன்னும் இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்கிறவர்கள் இன்னமும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு உயர் பதவிகளிலே கண்டிப்பாக இடஒதுக்கீடு இல்லை. அதை கேட்பதற்கு இவருக்கு திறன் இருக்கிறதா? உயர் பதவிகளில் இருக்கிற மிக பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்கிறவர்களுடைய பொறுப்புகள் வருகின்ற போது இடஒதுக்கீடு கடைபிடிப்பதே இல்லை. இந்தியா முழுவதும் மத்திய அரசு கடைபிடிக்க மறுக்கிறது. அதை கேட்பதற்கு திறனியற்ற ராமதாஸ் அவர்கள் க ஸ்டாலினையும் தமிழக அரசையும் கேவலமாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்.